அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 191வது நாள், பாடல் 189. கடுப்பத் தலைக்கீறி காலும் இழந்து நடை தாரா என்பது ஊம் பட்டு முடத்தோடு பேர் பிறிதாக பெறுதலால் போகாரே நீர் குறிதாகப் புகல். தம்முடைய உயிருக்கு ஆபத்து வருகிற செயல்களை செய்யாமல் இருக என்று சொல்லுகிற பாடல். ஆற்றை கடக்க வேண்டும், வெள்ளம் சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் வெள்ளம் வடிவரை இருந்து விட்டு பின்னர் செல்வதுதான் நல்லது. அப்படி இல்லாமல் அதை மீறி செய்கிறோம் என்று சொன்னால் தலை மிகவும் கிழிபட்டு என்று சொல்கிறார்கள். கால் வலிவு இழந்து தலையிலே அடிபட்டு உயிருக்கே ஆபத்தாகக்கூடிய ஒரு விஷயத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். தம்மைத்தான் தற்காத்து கொள்வதுதான் முதல் படி. எனவே நமக்கு ஊறு நேரா வண்ணம் செய்வதுதான் செயலாக இருக்குமே தவிர நமக்கு நாமே செய்கிற செயல்களால் துன்பம் வரக்கூடாது. அறிவுடையோர் தம்முடைய செய்கைகளால் தமக்கு துன்பம் வருவதற்கு உட்பட மாட்டார்கள். அப்படி செய்யாமல் நல்ல நெறியிலே இருப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். கடுப்ப தலைக்கீறி காலும் இழந்து நடைதாரா என்பதும் பட்டு முடத்தோடு பேர் பிரிதாக பெறுதலால் போகாரே நீர் குறிதாக புகழ். நன்றி, வணக்கம்.